ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறேன் இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ரயில் நகருக்கு நியர்பாயில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்க வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு டிடிசிபி அப்ரூவலோட இருக்குது மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு சதுரடி இடம் இந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபுளாக இருக்கும் இங்கே வந்துட்டு ப ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்